இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலன்னா, எந்த வீடியோ இல்லை, நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நிறையா பேட் கமெண்ட் போட்டிருக்காங்க. எதுக்கு பேட் கமெண்ட் போடணும்? உங்களுக்கு எஸ்பிஓவில் வேலை செய்ய பிடிக்கல அப்படின்னா ரீஃபண்ட் வாங்கிட்டு பேசாமல் போக வேண்டியது தானே, எதுக்கு பேட் கமெண்ட் பண்ணணும்? என்னோடய நேற்று இந்த வீடியோவுக்கு எவ்வளோ பேட் கமெண்ட் மட்டும் வந்திருக்குன்னு பாருங்கள். இப்படி பேட் கமெண்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு இடத்துல வந்து நீ பேட் கமெண்ட் பண்ணிவிட்டு போயிடலாம், இதெல்லாம் என்ன உனக்கு யூஸு? நீ எஸ்பிஓ மெம்பராக இருந்தால் உன்னோட எஸ்பிஓ நம்பர் ஸ்டாஃப் ஐடி போட்டுட்டு, தில் இருந்துச்சுன்னா ஸ்டாஃப் ஐடி போட்டுட்டு நீ கமெண்ட் பண்ணு. அப்படியே உன்னோட ஃபோன் நம்பர் போட்டுட்டு நீ கமெண்ட் பண்ணு. இங்கே பேட் கமெண்ட் போடுறனால உங்களுக்கு என்ன யூஸ் சொல்லுங்கள்? ஒரு லேடிஸ் வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கு பேட் கமெண்ட் போடுறீங்க. முடிஞ்சால் உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி போட்டு பேட் கமெண்ட் போடுங்களேன், அப்போ தெரிஞ்சிடும் நீங்கள் எஸ்பிஓ மெம்பராக இல்லையான்னு. எஸ்பிஓவில் எல்லாமே ஓப்பனாக சொல்கிறாங்க, நோட்டீஸ் போடல, அது ஃபாலோ பண்ண முடியல உங்களால். அடுத்த கமெண்டை பாருங்கள். ஒரு பொம்பளைக்கு இந்த மாதிரி பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாமா? தேவையில்லா வேலையை பார்த்துட்டு உக்காந்துட்ருக்கீங்க. கமெண்ட் பண்ணுறன்னு வேலையை வந்து போய் உன்னோட பொழப்ப பார்த்தீன்னா உனக்கு வருமானம் வரும். இங்கே கமெண்ட் போட்டால் வருமானம் வருமா? எவ்வளோ கமெண்ட் போட்டிருக்காங்க பாருங்கள். நீங்கள்லாம் கமெண்ட் போடுறதுனால நாங்கள் வீடியோ போடுறதெல்லாம் நிறுத்துவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. யாரெல்லாம் பேட் கமெண்ட் போடுறீங்களோ அவங்கெல்லாம் உண்மையான எஸ்பிஓ மெம்பராக இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்டாஃப் ஐடி போட்டுட்டு பேட் கமெண்ட் பண்ணுங்கள். என்றைக்குமே எனக்கு இவ்வளோ கமாண்டு வராது. இவ்வளோ பேட் கமெண்ட் போட்டிருக்கீங்க. பேட் கமெண்ட் போடுறதுனால உங்களுக்கு தான் லாஸ், எங்களுக்கு ஒன்றும் லாஸ் இல்லை. நாங்கள் உண்மையான எஸ்பிஓ ஃபேமிலி மெம்பர்ஸ், நீங்கள் போலியான எஸ்பிஓ ஃபேமிலி மெம்பர்ஸ். உண்மையான எஸ்பிஓ ஃபேமிலி மெம்பர்ஸ்னால் எல்லாருக்கும் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் தேவையில்லா வேலையை பார்த்துட்டு உக்காந்துட்ருக்கீங்க. இதனால் உங்களுக்கு எந்த யூஸுமே இல்லை. இனிமேட்டு பேட் கமெண்ட் போடுறதா இருந்தால் உங்களோட ஸ்டாஃப் ஐடி போட்டுட்டு பேட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இனிமேட்டு கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் இன்னும் எக்ஸ்ட்ரா 4-5 வார்த்தையை போட்டு கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரிப்ளை கொடுக்கறதுக்கு எங்கள் எஸ்பிஓ மெம்பர்ஸ் வரிசையாக வருவாங்க.